வணக்கம், இது நம்ம டிடி சினிமாவோட மற்றும் ஒரு வீடியோ. மழை பெஞ்சு கொண்டிருக்கிற அந்த நள்ளிரவு நேரத்தில் தன்னோட மகன் தூங்காமல் இருக்க அந்த மகனுக்கு தாலாட்டு படிச்சுட்டு தூங்க வைக்கிறதுக்காக போய் தொட்டிலில் போட்டுட்டு அவங்களும் தூங்குறாங்க கட்டிலில். அவங்க தூங்குற அந்த கொஞ்ச நேரத்தில் பார்த்தா ஏதோ ஒரு சத்தம் கூரையில் கேட்குது. அதாவது கூரைக்கு மேலால் யாரும் நடந்து போகிற மாதிரி தான் அந்த சத்தம் இருக்க. உடனே இவங்க எழும்பிட்டு பக்கத்தில் லாட்சை திறந்து லாட்சுக்குள்ளே இருக்கிற அந்த துப்பாக்கியை எடுத்துட்டு சத்தம் கேட்க கேட்க அவங்களும் அந்த சத்தத்தை நோக்கி பின்னோக்கி நடந்து போகிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அந்த சத்தம் கீழே கேட்க படியால் இறங்கிட்டு வராங்க. இறங்கிட்டு வந்து பார்க்குறப்போ அந்த சத்தம் ரூமுக்குள்ளே இருந்தான் வருது. உடனே கொஞ்சம் பயமும் வர தன்னோட கணவனுக்கு கோல் எடுக்காங்க. கோல் எடுத்தால் அந்த ஃபோன் வந்து ரிங் ஆகுது. ஆனால் அவர் ஆன்சர் பண்ணலை. திரும்ப அந்த ஃபோனை தூக்கி பாக்கெட்டுக்குள்ள வச்சுட்டு இவங்க துப்பாக்கியும் கையில் எடுத்துட்டு டக்குன்னு அந்த கதவை திறந்து பார்க்காங்க. அந்த கதவை திறந்த உடனே அந்த ரூமுக்குள்ளே யாரோ உட்காந்துருக்காங்க. அவங்க முன்னுக்கு யாருண்டு கேட்காங்க, எதுவுமே பேசலை. அந்த உருவம் சட்டாரண்டு திரும்ப துப்பாக்கி எடுத்தவங்க சட சட சடன்னு 3 தரம் துப்பாக்கியால் சுடுறாங்க. அப்படி துப்பாக்கியால் சுட்டவங்களுக்கு என்னாச்சு, உள்ளுக்கு வந்தவங்க யார், கூறியால் நடந்தவங்க யார், அதுக்கு பிறகு என்னாச்சுன்னு சொல்லி இந்த ஷார்ட் ஃபிலிமை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க பண்ணி கூட வரும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஒரு ஆல் ஆப்ஷனை கொடுத்து சின்னோட சப்போர்ட் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். மறக்காமல் லைக் கமெண்ட் ஷேர் பண்ணி விடுங்க. நான் தான் உங்கள் டிஜிஏ. நன்றி, வணக்கம்.